Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளும் சார்புகளும் இந்த சாப்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சார்புகளின் சிறப்பு வகைகள், special case of functions. So இது பேஸ் பண்ண ஒரு இடைவெளி இருக்கிற சார்பு ப்ராப்ளம் தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு, சார்பு f R tends to R, அதாவது ரியல் நம்பர்லேருந்து ரியல் நம்பராக இருக்குது சார்புன்னு சொல்லிட்டாங்க. எஃப் ஆஃப் எக்ஸ், ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு சார்புக்கு f of x equal to, அதாவது இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா x less than minus two, minus டூவோட கம்மியாக இருக்கிற எல்லாத்துக்கும் டூ எக்ஸ் ப்ளஸ் செவன் அப்படிங்கிற சார்பை எடுத்துக்கணும். அதே மாதிரி செகண்ட் இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா minus two less than or equal to x less than three, அதாவது மைனஸ் டூ த்ரீக்கு உள்ள இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த f of x x square minus டூங்கிற சார்பு எடுத்துக்கணும். So x greater than or equal to three, so இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் மைனஸ் டூங்கிற சார்பு எடுத்துக்கணும். அதாவது இந்தந்த இடைவெளிக்கு இந்தந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஃபோர் என்னன்னு கேட்டிருக்காங்க, எஃப் ஆஃப் மைனஸ் டூனா என்னன்னு கேட்டிருக்காங்க, f of four plus two into f of one, fourth வந்து பார்த்தீங்கன்னா f of one minus three f of four divide by my f of minus three. So இந்த எல்லா இடைவெளி இன்க்ளூட் ஆகிற மாதிரி ஸோ மொத்தம் நாலு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. இதுதான் நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த வீடியோ இந்த ப்ராப்ளத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எஃப் ஆஃப் ஃபோர், அதாவது f of four f of minus two அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்புலேருந்து எப்படி கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ப்ராப்ளமாக ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்கும்போது இப்போ இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். தீர்வு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடைவெளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெண் கோடு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இது மெய்யெண் கோடுன்னு சொல்லுவாங்க. எக்ஸ் டேஷ் டு எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது zero one two three incher flow positive, minus one two three incher flow negative, அந்த மாதிரி ஒரு மெயின் கோடு போட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் ப்ளஸ் செவனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குள்ள இருக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டூக்கு கம்மியாக இருக்கிறது எல்லாமே. ஸோ மைனஸ் டூ கம்மியாக இருக்கிறது என்ன? ஸோ மைனஸ் டூக்கு கம்மியாக இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இப்படி கண்டினியூ போயிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா f of x two x plus seven. So அதெல்லாம் மெயின் கோட்லையும் மென்ஷன் பண்ணிட்டோம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா minus two less than three, அதாவது மைனஸ் டூலேருந்து ஸ்டார்ட் ஆகி லெஸ் தென் த்ரீ வரைக்கும் இருக்கு. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இடைவெளி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கோட்லையும் மென்ஷன் பண்ணி f of x equal x square minus டூன்னு சொல்லிட்டு.
தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது த்ரீயாகவும் இருக்கும், த்ரீக்கு மேலே இருக்கிறது எல்லாத்துக்குமே கிரேட்டர் தன் சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ, அதுக்கு மேலே இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து f of x three x minus two. So மொத்தம் இந்த மூணு இடைவெளியில் ஒரு மெய்யெண் கோடு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம், அதாவது புரியறதுக்காக. ஸோ இதுல என்ன மென்ஷன் பண்ணிருப்பாங்கன்னா, இதெல்லாம் சிம்பிள மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சில பேர் சிம்பிளை பார்த்து கன்ஃபியூஸ் ஆவாங்க, less than or greater than or equal to அதை பார்த்து. ஆனா இது மெயின் கோடுல போடும்போது இன்னும் ஒரு வீட்டில் புரியும். அதனால தான் மெயின் கோடு போட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அருகில் காட்டியிருப்பது சார்பு எஃப் ஆனது ஒன் டூ த்ரீ என்ற மூன்று இடைவெளியில் வரையறுக்கப்படுகிறது. ஸோ இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுதான். Next one, x equal to a என்ற கொடுக்கப்பட்ட மதிப்பிற்கு ஏ இருக்கும் இடைவெளியை கண்டுபிடித்து அந்த இடைவெளியில் எஃப் ஆஃப் ஏ காண வேண்டும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தான் இருக்கும். அதாவது சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஏங்கிற ஒரு மதிப்பு இருக்கு. அதாவது ஏங்கிறதுனா ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர் இருக்கு. ஸோ அந்த ஏங்கிற மதிப்பு எந்த இடைவெளியில இருக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏங்கிற வேல்யூ வந்து எந்த இடைவெளி இந்த மூணு மூணு இடைவெளிக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத வச்சு அதுக்கான எஃப் ஆஃப் ஏ, அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கான எஃப் ஆஃப் எக்ஸை கண்டுபிடிச்சு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த எஃப் ஆஃப் ஃபோருங்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, எஃப் ஆஃப் ஃபோர்னா எக்ஸுக்கு பதிலாக ஃபோர் அப்படிங்கிறத சப்ஸ்டிடியூட் போட்டு அந்த ஃபோர் எந்த இடைவெளியில இருக்கு அந்த சார்பு எடுத்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொல்யூஷன் பார்க்க போறோம். அதாவது எஃப் ஆஃப் ஃபோர். ஸோ அப்போ என்ன ஆகும், ஏங்கிற இடத்துல ஃபோர் வந்துடும். அதாவது f of x equal to x equal to four. அப்போ எக்ஸுங்கிற இடத்துல ஃபோர் போடுவோம். எனவே மூன்றாவது இடைவெளியில் உள்ளதை காணலாம். அதாவது x equal to four means எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்க ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு. ஸோ அதாவது வந்து மூன்றாவது இடைவெளி இருக்கு. அப்போ மூன்றாவது இடைவெளி இருக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்னன்னா three x minus two. So அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா f of x equal three x minus two, ஏன்னா இந்த இடைவெளியில் இருக்கிறதுனால. ஸோ அப்போ இங்கே எக்ஸோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு ஃபோர் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்டிடியூட் பண்ணும்போது எஃப் ஆஃப் ஃபோர், அதாவது f of four equal to three into four minus two, அந்த ஃபார்ம் அப்படியே சப்ஸ்டிடியூட் பண்ணுறோம். இதை சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா டென் கிடைக்கும். அதாவது three twelve minus two ten. So first question f of four வந்து பார்த்தீங்கன்னா f of four equal to ten. First question கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அந்த மெயின் கூட அப்படியே எடுத்துட்டு வந்துட்டோம். செகண்ட் கொஸ்டின் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் மைனஸ் டூ கேட்டிருக்காங்க. ஸோ இரண்டாவது இடைவெளியில் உள்ளது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப் ஆஃப் மைனஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ எங்கே இருக்கு, இங்கே இருக்கு, கரெக்டாக பிட்வீன்ல இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளத்திலே கொடுத்துருப்பாங்க லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டுன்னு சொல்லிட்டு. அப்போ மைனஸ் டூ எதுக்கு வருது, இரண்டாவது இடைவெளிக்கு தான் வருது. அதனால தான் ரெண்டாவது இடைவெளியும் எடுத்திருக்கோம். ஸோ அப்போ எனவே அதோட எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா x square minus two. So f of x equal to x square minus two. எக்ஸோட வேல்யூ மைனஸ் டூ. அப்போ என்ன பண்ணணும், எஃப் ஆஃப் மைனஸ் டூ எடுக்கும். Minus two equal to minus two the whole square minus two. So minus two whole square four minus two two. அதாவது எஃப் ஆஃப் மைனஸ் டூவோட சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா two. So second question solution கண்டுபிடிச்சாச்சு.
தேர்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இதை ஆட் பண்ணி கேட்டிருப்பாங்க. அதாவது எஃப் ஆஃப் ஃபோர், அதாவது எஃப் ஆஃப் ஃபோர் ப்ளஸ் நம்ம எஃப் ஆஃப் ஃபோர் ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். அதாவது ஒன்றுலேருந்து. ஸோ ஒன்றுல சொல்யூஷன் எஃப் ஆஃப் ஃபோர்னா டென் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். செகண்ட் எஃப் ஆஃப் ஒன்னின் மதிப்பு, அதாவது இந்த ரெண்டே தான் எஃப் ஆஃப் ஃபோர் ப்ளஸ் ஒன்று தான் நமக்கு கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல, தேர்ட் கொஸ்டின்ல. So f of four three f of one கண்டுபிடிக்கும். ஸோ எஃப் ஆஃப் ஒன் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஒன்னின் மதிப்பைக்கான எக்ஸ் ஈக்குவல் டு என்ன இரண்டாவது இடைவெளி உள்ளது. ஸோ இப்போ இங்கே எஃப் ஆஃப் ஒன்னு எக்ஸோட வேல்யூ என்ன ஒன்று. ஸோ இப்போ ஒன்று எங்கே இருக்கு? அதுவும் செகண்ட் டிவிஷனில் தான் இருக்குது, இரண்டாவது இடைவெளியில். அப்போ ரெண்டாவது வழிக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா x square minus two. So அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எடுத்து எடுத்துட்டோம். ஸோ எக்ஸ் இடத்துல ஒன்று. அப்போ எஃப் ஆஃப் ஒன் போடும்போது எக்ஸ் இடத்துல எல்லாம் ஒன் போடணும். So one square minus two equal to minus one. So எனவே f of four plus two into f of one. So f of four டென்னு நம்ம ஃபர்ஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிருக்கோம். அதை அப்படியே இங்கே எழுதிக்கிறோம் டென்னு சொல்லிட்டு. Two into f of one, f of one வந்து மைனஸ் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ two into f of one என்ன மைனஸ் ஒன்று. ஸோ இந்த ஃபார்முலா இருக்க மாதிரி அப்படியே போடுறோம். இதை சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுன்னு கிடைக்கும் சொல்யூஷன். ஸோ தேர்ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா f of four plus two into f of ஒன்னோட சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டு. ஸோ தேர்ட் கொஸ்டினுக்கான சொல்யூஷனும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கோட் எடுத்து வச்சுக்கிறோம். ஃபோர்த் ஒன் கொஸ்டின், அதாவது பார்த்தீங்கன்னா f of one three into f of four f of minus three, இந்த மூணு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் மூணு கொஸ்டின்லேயே நமக்கு தெரியும். ஸோ எஃப் ஆஃப் ஃபோரும் ஃபர்ஸ்ட் இதுலேயே கண்டுபிடிச்சிருக்கோம், நமக்கு அதுவும் தெரியும். ஆனால் எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ மட்டும் தெரியாது. ஸோ அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ எந்த இடைவெளியில் இருக்குது? X equal to minus three. Minus எந்த இடைவெளியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் இடைவெளியில். ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் இடைவெளி இருக்கிறனால நம்ம என்ன f of x two x plus செவனுங்கிறத எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ நமக்கு தெரியும். ஸோ மைனஸ் த்ரீ சப்ஸ்டிடியூட் பண்ணிங்கன்னா எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீனா எக்ஸ் வந்து மைனஸ் த்ரீ பண்ணணும். So two into minus three plus seven. So இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஒன்றுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீக்கு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ இந்த மூணு வேல்யூ தெரியும், f of one, f of four, f of minus த்ரீயும் தெரியும். இந்த மூணையும் இதில் கொண்டு போய் சப்ஸ்டிடியூட் பண்ணணும். எனவே f of one minus three into f of four f of minus three equal to, so first f of one value எவ்வளோ? மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஒன் போட்டோம். Minus three into f of four. So அதில் இருக்கிற அப்படியே three into f of four என்ன? டென். ஸோ டென் அப்படியே போட்டோம். எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ கண்டுபிடிச்சிருக்கோம் ஒன். ஸோ ஒன்று. ஸோ இதை கழிச்சு பார்த்தீங்கன்னா மைனஸ் தேர்ட்டி ஒன் சொல்யூஷன் கிடைக்கும். So therefore fourth question call solution வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் தேர்ட்டி ஒன். ஓகேவா? ஸோ மொத்தம் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த் மொத்தம் நாலுத்துக்குமே மதிப்பு கண்டுபிடிச்சு வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி கொடுத்ததுக்கு ஒரு மெய்யெண் கோடு போட்டு போட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ இல்லாட்டி அந்த சிம்பிள் வந்து அதாவது greater than equal less or equal to அதெல்லாம் எப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக போட்டுக்கலாம் மெய்யெண் கோடு எல்லாமே.
ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா சார்புகளின் சிறப்புகள் சார்ந்த கணக்குகளும் சார்பு சிறப்புகள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.